இந்த வீடியோவில் 2025 மார்ச் மாதத்தில் ஆற்று மண், அதுக்கப்புறம் பெரிய பெரிய பாறைகளை உடச்சி தூளாக்கி தர எம் சாண்டு மண், கான்கிரீட் மண், ப்ரௌன் சாண்டு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டு விற்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் சாண்டு. பிளாக் சாண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழி 35 கிலோ வெயிட் வரும். 70 ரூபாயிலேருந்து 80 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது ப்ரௌன் சாண்டு ஒரு குழி 40 கிலோ வெயிட் வரும். 90 ரூபாயிலிருந்து 95 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குவாட் சாண்டு. குவாட் சாண்டு பார்த்தீங்கன்னா 35 கிலோ வெயிட் வரும். ஒரு குழி 35 கிலோ வெயிட் வரும். அது 70 ரூபாயிலேருந்து 80 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பிளாக் சாண்டு 1 ப்ரஷ், ஒரு யூனிட். அது ஒன்று ப்ரஷ்னா அது வந்து அளவிடுற முறை. அது நான் ஒரு யூனிட்னு சொல்கிறேன். ஒரு யூனிட் பார்த்தீங்கன்னா 6500லேருந்து 7000 வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது ப்ரௌன் சாண்டு ஒரு யூனிட்டு 8500லேருந்து 9000 வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிவர் சாண்டு. ரிவர் சாண்டு ஒரு டன் கணக்கில் தான் போட்டிருக்கு. ஒரு டன் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நீங்கள் டைரெக்டாக நீங்கள் கோரியில் போய் வாங்கும்போது டன் கணக்கில் தான் அது உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு டன் கணக்கில் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயிலேருந்து 3200 ரூபாய் வரைக்கும் இருக்குது. இது வந்து இதுவே நாம் இங்கே வாங்கும்போது அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோரி டஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 டன்னு 750லேருந்து 850 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. கான்கிரீட்டு எம் சாண்டு பார்த்தீங்கன்னா 3 டன்னு 850லேருந்து 920 வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பிளாஸ்டர் எம் சாண்டு பார்த்தீங்கன்னா 4 டன்னு 1300லேருந்து 1400 வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது மசூன் நபி எம் சாண்டு பார்த்தீங்கன்னா 5 டன்னு 750லேருந்து 950 வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது சாதி 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 45லேருந்து 50 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது காதி நம்பர் 2 பார்த்தீங்கன்னா 45லேருந்து 50 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த காதி நம்பர் 1 நம்பர் 2 உடைய வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குழி வந்து பார்த்தீங்கன்னா 30 கிலோ வெயிட்டில் வந்து வருது. இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 45லேருந்து 50 வரைக்கும் தான் இருக்குது ரெண்டுமே. இதே போல் தகவல் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா என்ன ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க.